அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு உச்ச நிவர்த்தி பெறும் சூரியனால் மே பதினான்காம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் லாபஸ்தானத்தில் சூரியன் அமர்கிறாருங்க. இங்கு ஏற்கனவே ராசியின் ராஜயோகாதிபதியான குரு வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் இரண்டாம் இடத்தின் அதிபதி தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. என்றால் லாபஸ்தானத்தை குருவுடன் இணைந்து வலுப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இப்படி பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அமர்வது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால் பல பிரச்சனைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பொதுவாக முதலும் முடிவுமாக பார்க்கப்படக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெறுவது சில விஷயங்கள்ல நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் அவருடைய தாக்கம் பல வகையில சந்திப்பதற்கான சூழல் ஏற்பட்டது. தற்போது அவர் உச்ச நிவர்த்தி பெறுவதால் உஷ்ண சம்பந்தப்பட்ட பல பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. அக்னி நட்சத்திரம் மே நான்கிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெற்றாலும் கூட உச்ச நிவர்த்தியை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மே பதினான்காம் தேதி முதல் அடைகிறாருங்க. மே பதினான்காம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி முடிவதற்குள் உச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்ச நிவர்த்தி என்பது பல்வேறு வகையில் ஏற்பட்டு வந்த உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெறுவதால் சில உயர் பதவிகள் மற்றும் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கும் போது சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். இப்படி பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் அங்குதான் சஞ்சரிக்கிறார். எனவே குருவுடன் இணைவதால் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் மிக வலுவாக மே இருபதாம் தேதி முதல் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்க போகிறார். இந்த தருணத்துல பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய புதனும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக சூரியன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி நான்கு கிரகநிலைகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் வலுவாக இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. அதிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. அது மட்டுமல்லாது புதன் சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. சூரியனுக்கு பகை கிரகமாக சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. இந்த கிரகநிலைகள் சூரியனை பகை கிரகமாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் தசாபுத்தியில் சூரிய திசையோ அல்லது சூரிய புக்தியோ நடைபெறும் போது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு, புதன், சந்திரன், செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் நல்ல மாறுதல் உண்டு. சுக்கிர திசை நடைபெறும் போது இந்த தருணத்துல சூரிய புத்தி நடைபெற்றாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் மிக அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சற்று மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றால் நிச்சயமாக அது ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அமரும் போது சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழலும் ஆரோக்கிய தொல்லை, அலைச்சல் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக அள்ளி கொடுப்பாருங்க சூரியன். அலைச்சல் இல்லாமல் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலு பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நடுநிலையான பலனாக நான்கு பனிரெண்டிலும் சற்று கூடுதல் நன்மை கிடைக்கக்கூடிய இடங்களாக ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சில மாறுதல் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மட்டுமல்லாது தற்போது உச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக ஜூன் பதினான்காம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் அதிலும் குறிப்பாக உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையில சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த சில சிரமங்கள் விலகும். குறிப்பாக இல்லத்தில் சுப நிகழ்வுகளில் திட்டமிட்ட தடைகள் அதிரடியாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. எப்பேற்பட்ட சுப நிகழ்வுகளையும் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
இது மட்டுமல்லாது உச்ச நிவர்த்தி பெற்றிருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அவற்றை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த வேளையில் சூரியன் மிக வலுவாக புத ஆதித்ய யோகத்தையும் குரு சூரிய யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே பல நன்மைகளை இல்லத்தில் மட்டுமல்ல தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதை உங்களுடைய அன்றாட வாழ்வில் உணர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஜூன் பதினான்கு முடிவதற்குள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், இவை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஏப்ரல் மாதத்திலிருந்தே உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த சூரியன் தற்போது உச்ச நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் பல அதிரடியான நன்மைகளை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதிலும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து பல அதிரடியான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே திட்டமிட்டதை விட இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். குடும்ப வருமானம் உயர்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உடல் நலனில் திருப்திகரமான சூழல் அமையுங்க. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. உத்தியோக ரீதியாக சனி அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக வரம் வருகிறார். குரு லாபத்தை வலுப்படுத்துகிறாருங்க. சூரியனும் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியான சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது. எதிர்கால நலனுக்காக தற்போது கடகராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவு மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் மிகைப்படுத்தி காட்டப்பட்ட சூழ்நிலையில் மாற்றத்தை சந்திப்பதோடு புதிய வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக வலம் வருவதால் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிக கனகச்சிதமாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றியுடன் மிக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் ஒன்பதில் அமர்ந்திருக்கிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் பழைய கடன்களை அடைத்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரனும் சூரியனுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு எந்த பணியை தொட்டாலும் அவற்றில் ரெட்டிப்பு லாபமும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ஜூன் பதினான்காம் தேதி முடிவதற்கு வரை தினமும் காலையில் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரியனிடமிருந்து பல வகையான ஆற்றல் கிடைக்கும். அது தங்களுடைய வேலையை துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பதால் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் கடகராசிக்காரர்களுக்கு.